ஓம் அபானாய ஸ்வாகா. ஓம் வியானாய ஸ்வாகா.
நேரா வச்சு ஒரு வீடியோ எடுத்துரு.
வீடியோவா?
அம்மா தாயே ஆடுகவே, ஓங்கார பொருளும் நீதானே, உலகம் என்பதும் நீதானே, வானும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதான்.
அடுத்ததாக 25வது பரிசு நான்ஸ்டிக் ஸ்டவா. மேற்படி பரிசினை திரு மணிகண்டன் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். Token number 3. Cellphone வழங்கப்பட உள்ளது. Token number 148. Token number 148 வைத்திருப்பவர்கள் மேடைக்கு அழைக்கின்றோம். மேற்படி செல்போனினை அக்ஷயா மொபைல்ஸ் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அடுத்ததாக ஏழாவது பரிசாக குத்து விளக்கு வழங்கப்படுகிறது. டோக்கன் நம்பர் 133 வைத்திருப்பவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். டோக்கன் நம்பர் 133 வைத்திருப்பவர்கள் பித்தளை குத்து விளக்கு பரிசாக பெறுவதற்காக மேடைக்கு அழைக்கின்றோம். மேற்படி பரிசினை உதயா மெட்டல்ஸ் அவர்கள் அடுத்ததாக ஆறாவது பரிசாக பித்தளை குத்து விளக்கு. மேற்படி பரிசினை உதயா மெட்டல்ஸ் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். மேற்படி பரிசினை பெறுவதற்காக டோக்கன் நம்பர் 182 வைத்திருப்பவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். Token number 182. Token number 182 வைத்திருப்பவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பித்தளை மேடைக்கு அழைக்கின்றோம். மேற்படி மிக்சி பரிசினை அடுத்ததாக நான்காவது பரிசாக கேஸ் ஸ்டவ். அடுத்தது நான்காவது மேற்படி பரிசினை சுந்தர் டெக்கரேஷன் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அடுத்தது மூன்றாவது பரிசு. மூன்றாவது பரிசாக வெள்ளி தம்ளர். மேற்படி பரிசினை KP jewellery அவர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். Token number 177. Token number 177 வைத்திருப்பவர்கள் வெள்ளி தம்ளரினை பரிசாக பெறுவதற்காக மேடைக்கு அழைக்கின்றோம். Token number 177. மேற்படி பரிசினை KP jewellery அவர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அடுத்ததாக இரண்டாவது பரிசாக வெள்ளி தம்ளர். மேற்படி பரிசினை ட்ரிபிள் எஸ் தங்க மாளிகை அவர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அடுத்ததாக முதல் பரிசு. முதல் பரிசாக வெள்ளி விளக்கு. மேற்படி பரிசினை ட்ரிபிள் எஸ் தங்க மாளிகை அவர்கள் அன்பளிப்பு.
டோக்கன் நம்பர் 23இனை வைத்திருப்பவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். டோக்கன் நம்பர் 23இனை வைத்திருப்பவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். வெள்ளி விளக்கினை பரிசாக பெறுவதற்காக டோக்கன் நம்பர் 23இனை வைத்திருப்பவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக பம்பர் பரிசு. பம்பர் பரிசாக பீரோ வழங்கப்பட உள்ளது. மேற்படி பரிசினை திரு அஜித், தனுஷ், அஸ்வின் அவர்கள் சேர்ந்து அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். டோக்கன் நம்பர் 65இனை வைத்திருப்பவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். டோக்கன் நம்பர் 65, டோக்கன் நம்பர் 65இனை வைத்திருப்பவர்கள் பம்பர் பரிசினை பெறுவதற்காக மேடைக்கு அழைக்கின்றோம். அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். பம்பர் பரிசான இரும்பு பீரோவை பரிசாக பெறுவதற்காக டோக்கன் நம்பர் 65இனை வைத்திருப்பவர்களை மேடைக்கு வரவும்.